இன்று கந்த சஷ்டி விரதத்தின் இரண்டாம் நாள். பொதுவாக முருகப்பெருமான் தனது பக்தர்களை சிறிது சோதித்து தனது திருவிளையாடலை காண்பித்து அதன் பிறகே அருள் புரிவார் என்று நாம் பல கதைகளில் படித்திருப்போம். ஆனால் கந்த சஷ்டி விரத இந்த ஆறு நாட்களில் மட்டும் எந்த வரம் கேட்டாலும் நொடி பொழுது கூட தாமதிக்காமல் தனது பக்தர்களுக்கு வழங்கி விடுவார் என்கிறது நமது வேத புராணங்கள். அப்படியாக இன்று கந்த சஷ்டி விரதம் இரண்டாம் நாளில் திரையில் தெரியும் இந்த ஷட்கோண கோலத்தை நமது வீட்டின் பூஜை அறையில் முன்பாக வரைந்து ஒரு விளக்கேற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகும் முருகப்பெருமானின் தமிழ் மந்திரத்தை பக்தியோடு ஒரு முறை சொன்னாலோ கேட்டாலோ ஒரே நாளில் அதிரடி அதிர்ஷ்டம் அடிக்கும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் குருகுகாசரணம் குரு பராசரணம் சரணமடைந்திட்டேன் கந்தாசரணம். தனைத்தான் அறிந்து நான் தன்மயமாகிடவே ஸ்கந்தகிரி குருநாதா தந்திடுவீர் ஞானமுமே. தத்கிரி குருநாதா வந்திடுவீர் வந்திடுவீர். அவதூத சத்குருவாய் ஆண்டவனே வந்திடுவீர். அன்புருவாய் வந்தென்னை ஆட்கொண்ட குருபரனே. அறம்பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய். தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்த குருநாதா சண்முகா சரணம் சரணம் ஸ்கந்தகுரோ. காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவனகுருநாதா. போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி ஆறுமுகா போற்றி அருட்பதம் அருள்வாய். தகப்பன் சுவாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய். சுவாமி மலைதனில் சொன்னதைச் சொல்லிடுவாய். சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை. அகக்கம் திறக்க அருள்வாய் உபதேசம் திக்கெல்லாம் வென்று திருச்செந்தில் அமர்ந்தோனே. ஆறுமுக சுவாமி உன்னை அருட்சோதியாய்க் காண அகத்துள்ளே குமராணி அன்புமயமாய் வருவாய். அமரத்தன்மையினை அனுக்கிரகித்திடுவாயே. வேலுடை குமராணி வித்தையும் தந்தருள்வாய். வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே. தேவரை காத்த திருச்செந்தில் ஆண்டவனே திருமகன் பூண்டியிலே திவ்ய ஜோதியான கந்தா பிரபஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய். திருமலை முருகானி திரஞானம் அருள் புரிவாய். செல்வமுத்து குமரா மும்மலம் அகற்றிடுவாய். அடிமுடியறியவுணா அண்ணாமலையோனே அருணாச்சல குமரா அருணகிரிக்கு அருளியவா. திருப்பரங்கிரி குகனே தீர்த்திடுவாய் வினை முழுதும். திருத்தணிவேல் முருகா தீரனாய் ஆக்கிடுவாய். எட்டுக்குடி குமரா ஏவல் பில்லி சூனியத்தை.
பகைவர் சூதுவாதுகளை வேல் கொண்டு விரட்டிடுவாய். எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே. எங்கும் நிறைந்த கந்தா என் கண் முருகானி என்னுள் அறிவாய் நீ உள்ளொளியாய் வந்தருள்வாய். திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா. அறிவொளியாய் வந்து நீ அகக்கண்ணை திறந்திடுவாய். திருச்செந்தூர் சண்முகனே ஜகத்குருவிற்கருளியவா. ஜகத்குரோ சிவகுமரா சித்தமலம் அகற்றிடுவாய். செங்கோட்டு வேலவனே சிவானுபூதி தாரும் சிக்கல் சிங்காரா ஜீவனைச் சிவனாக்கிடுவாய். குற்றங்குடி குமரா குருகுகனாய் வந்திடப்பா. குமரகிரி பெருமானே மனத்தையும் மாய்த்திடுவீர். பச்சை மலை முருகா இச்சையை களைந்திடப்பா. பவழமலை ஆண்டவனே பாவங்களை போக்கிடப்பா. விராலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா. வயலூர் குமாரகுரோ ஞானவரமெனக் கருள்வீரே. வெண்ணெய் மலை முருகா மெய் வீட்டை தந்திடுவீர். கதிர்காம வேலவனே மனமாயை அகற்றிடுவாய். காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவீர். மயிலத்து முருகானி மனத்தகத்துள் வந்திடுவீர். கஞ்சமலை சித்தகுரோ கண்ணொளியாய் வந்திடுவீர். குமரமலை குருநாதா கவலையெல்லாம் போக்கிடுவீர். வள்ளிமலை வேல்முருகா வேல் கொண்டு வந்திடுவீர். வடபழனி ஆண்டவனே வல்வினைகள் போக்கிடுவீர். ஏழுமலை ஆண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர். ஏழ்மை அகற்றிக் கந்தா யமபயம் போக்கிடுவீர். அசையாத நெஞ்சத்தில் அறிவாக நீ அருள்வாய். அறுபடை குமரா மயிலேறி வந்திடுவாய். பணிவதே பணியென்று பணித்தனை நீ எனக்கு பணிந்தேன் கந்தா உன் பாதம் பணிந்து வப்பேன். அருட்பெருஞ்சோதியே அன்பெனக் கருள்வாயே. படர்ந்த அன்பினை நீ பரபிரம்மம் என்றனையே. உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான். உள்ளுயிராகி இருப்பதும் அன்பென்பாய். அன்பே குமரன் அன்பே ஸ்கந்தன். முருகப்பெருமானின் திருவருளைப் பெற ஆறு நாட்கள் அனுஷ்டிக்கப்படும் மகத்தான விரதமே கந்த சஷ்டி விரதம். இதில் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருந்தாலும் இந்த ஆறு நாட்களில் எந்த நாளும் நீங்கள் முருகப்பெருமானை பக்தியோடு வழிபட்டாலும் உடனடியாக கைமேல் பலன் கிடைக்கும் என்பது நமது வேத புராணங்களின் நம்பிக்கை. குறிப்பாக கந்த சஷ்டி இரண்டாம் நாளன்று ஷட்கோண கோலமிட்டு முருகப்பெருமானின் இந்த பதிகத்தை கேட்க ஒரே நாளில் அதிர்ஷ்டம் அடிக்கும் என்பதும் நம்பிக்கை. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரிஹி ஓம் மகா பெரியவா போற்றி.